ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டு டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணால் எப்படி ப்ரோ எப்படி ப்ரோ ஃப்ரீயாக வரும், நமக்கு எப்படி ப்ரோ ஃப்ரீயாக வரும் அப்படின்னாரு. அவர் ஏன் அப்படி சொன்னார் நமக்கு தெரில. அவருக்கு அவர்கிட்ட நெட் இருக்கோ என்னமோ, அதனால் அவர் ஃப்ரீயாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு போல். இப்போ நம்ம வந்து சன் டைரக்ட் வந்து இது வந்து ரீசார்ஜ் பண்ணால் தான், அதாவது உங்கள் ரிலேட்டிவ் யாராவது ரீசார்ஜ் பண்ணால் தான் இந்த இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா தமிழ் தொலைக்காட்சி பார்த்திங்கன்னா இது வந்து ரீசார்ஜ் பண்ணாமலேயும் நம்ம ஃப்ரீ லோக்கல் சேனல்ஸ்லாம் இருக்கும். ஜியோ டிவியில் என்னென்ன லோக்கல் சேனல் இருக்கோ அதெல்லாம் தமிழ் தொலைக்காட்சி சேனலில் இருக்கும். வாங்க நம்ம அதை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கூகுள் ப்ளே ஸ்டோர் போய் இந்த சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்ச்சில் இந்த சர்ச்சில் நம்ம இல்லைன்னா மைக்கில் கூட சொல்லிக்கலாம், தமிழ் டிவின்னு சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு உங்கள் இதில் தமிழ் தொலைக்காட்சி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த தமிழ் தொலைக்காட்சியில் இது ஃபுல்லாக தமிழ் ஐபிடிவி தான். இந்த இதில் என்னமோ அதான், ஆனால் இதுதான் தமிழ் தொலைக்காட்சியோட, நான் தமிழ் தொலைக்காட்சியோட இதுதான் அந்த ப்ரொஃபைலு. இது பார்த்தீங்கன்னா ஓப் நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ண பிறகு ஓப்பன் ஓப்பன் இருக்குது. நான் இன்ஸ்டால் பண்ணதில் எனக்கு ஓப்பன்னு காட்டுது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஓப்பன் அன்இன்ஸ்டால் இது மாதிரி தான் காட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். யாரும் பயப்படாதீங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ப்ரொஃபைலில் காட்டுற எல்லா டிவியும் இந்த பார்த்தீங்கன்னா ஆர்யா டிவி வந்து ஜியோ டிவியில் இருக்குது. அந்த ஜியோ ஃபைபர் ஃபைபர் வாங்கினீங்கன்னா அது தெரியும். ஆர்யா டிவி இருக்குது, வேறு ஆனந்தம் இருக்குது, ஆனந்தம் இருக்குது. ஒரு செகண்ட் இருங்க. அசோகா, வேறு ஆனந்தம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இதில் ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம் வந்து அது தெரிய மாட்டேங்குது, எதுக்குன்னு தெரியல. உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுற நேரம் இந்த மாதிரி நடக்குது. சரி, அதை விடுங்க. பாரதி டிவி மேக்ஸிமம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, பாய்ஸ் டெலிவிஷன், பிரைட் சிம்ரோஸு, இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் நெட் இருந்தால் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டார்க் டெலிவிஷன் வைக்கிறேன். அந்த டார்க் டெலிவிஷன் பாருங்கள் வேணா. இது லைவ்னு தான் காட்டும். இது வந்து விளம்பரம் போகிறதால கீழே வந்து அதை பார்த்தா தெரியாது. மேலே வந்து டார்க் டெலிவிஷன் பிளேயிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து காட்டும். இதில் நிறையா டிவி இருக்குது.
ஒரு செகண்ட் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாலய டிவி வந்து ஜெயம் டிவி தெரியுது. ஒரு நிமிஷம். ஆ, இது ஜெயம் டிவி தெரியுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி டி, அதாவது கிங் சேனல்னு தெரியும். அந்த கிங் சேனல் வந்து ஆ இந்த இருக்குது. இதுதான் கிங் சேனலு. சப்போஸ் நீங்கள் மூவி பார்க்கணும், டிவி இல்லை, என்கிட்ட டிவி இல்லை, நான் எது ரீசார்ஜ் பண்ண ஆசைப்படலை, நான் வந்து ஃப்ரீயாகவே டிவி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம் டெலிவிஷனு, லே லியோ டிவி பார்த்தீங்கன்னா எம் டெலிவிஷனு, அடுத்து நெல்லை டிவி. இந்த ப்ரொஃபைல் இல்லாத டிவியும் தெரியும். ஒரு ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அது சேன் அதாவது சேனல் வந்து ஆஃப்லைன்னு காட்டிடும். ஓம் சக்தி, ஒளி டிவி, ஆரஞ்சு டிவி. இந்த படம் பார்த்தீங்கன்னா அன்பு டெலிவிஷனில் போடுவாங்க. வேறு எதில் போடுவாங்க? இதில் வந்து நல்ல நல்ல பாட்டாக போடுவாங்க. அன்பு டெலிவிஷனில் பார்த்தீங்கன்னா படம் போடுவாங்க. நான் அதை நான் காட்டுறேன். அன்பு டெலிவிஷன் இருக்குது. உங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அன்பு டெலிவிஷன் மட்டும் இருக்குது. அந்த ஆனந்தம் மட்டும் காணும். வந்தால் நான் ரிவ்யூ எடுத்து போடுறேன். அன்பு டெலிவிஷன் இருக்குது பார்த்தீங்களா, படம் போடுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ ஃபைவ், அதாவது ஜியோ ஃபைபரில் வாங்கின ஜியோ டிவி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இது நெட்டு கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த நெட்டு வந்து ஆண்டாள்னு தான் நேம் போட்டிருக்கு. இப்போ இது கனெக்ட் ஆகிருக்கா இப்போ பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜியோ டிவி போடுறேன். இப்போ ஜியோ டிவி போட்டேன்னா பார்த்துக்கோங்க, இதே மாதிரி தான் வரும். பாலிமர் நியூஸ் வரும், ஆனால் வராது. ஏன்னா நம்ம வந்து ஜியோ ஏர் ஃபைபர் போடல. இப்போ நம்ம ஆண்டாள்கிட்ட தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு என்னென்ன சேனல் மட்டும் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்குவோம். லோக்கல் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆனந்தம் டிவி, அதெல்லாம் அந்த நம்ம காமிச்சோம்ல அந்த லோக்கல் சே லோக்கல் சேனல்லே இருக்கும். தர்சன் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபுல்லாக ஜியோ டிவி தான். இதெல்லாம் உங்களுக்கு ரிவ்யூ வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. சூர்யா டிவி இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆர்யா டிவிலாம் ஜியோ டிவி. இது வந்து பே பண்ணால் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி இதெல்லாம் பே பண்ணாமலே நம்ம தெரிகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். யார் யார் வீட்டிலலாம் ஏர் ஃபைபர் இருக்குது அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏர் ஃபைபர் முடிஞ்சிருச்சு, இந்த டிவி மட்டும் இருக்குது, செட்டாப் பாக்ஸில் இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.